அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் sukiran மற்றும் suriyan ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை சுக்கிராதித்ய ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை மகர ராசி என்பவர்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நடைபெறுகிறது. ஸோ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை சுக்கிராதித்ய ராஜயோகத்தை உருவாக்குது. இந்த ராஜயோகமானது சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கும் ஒரு ஆதித்ய ஒரு யோக காலம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு கிரக அடைவுகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை இந்த ராஜ யோகத்தை உருவாக்குறது. மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். இளமையிலே எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சில வாய்ப்புகள், அதாவது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மனோதைரியத்தை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க இழந்த இழப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஏராளங்க. ஏன்னா வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களை இழக்கக்கூடாதோ அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே இழந்தாச்சுங்க. அதே போல் எல்லா உறவுகளும் நமக்கு பகையாக மாறிடுச்சுங்க. சொந்த பந்தங்கள் மத்தியில் இன்றைக்கி நம்மளை தேவையில்லாத விரோதியாக பார்க்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லை. யாரை நம்புறதுனே தெரியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிடுச்சுங்க. நம்பி ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம், ஆனால் அவங்க திரும்ப நமக்கு துரோகம்தான் பண்ணுறாங்க. ஸோ யாரை வந்து யாருக்கும் இந்த காலத்தில் உதவி பண்ணுறது தப்பா, ஸோ உதவி செய்கிறதுனால நமக்கு இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து ஸோ தன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் யாருக்கும் எந்த ஒரு விதத்துலேயும் ஒரு உதவின்னு செய்யவும் கூடாது, அந்த உதவி நம்ம திரும்ப கேட்டு வாங்கவும் கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தானே வந்து எல்லாத்தையும் சமாளித்து, ஏதோ என்னோடய வாழ்க்கையில் எனக்குன்னு வந்து ஆதரவு யாரும் இல்லை, எனக்குன்னு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையில் தான் மட்டும்தான் உயர்றதுக்கான சூழ்நிலை வரும், தான் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா அதை தன்னால் மட்டும்தான் முடியும்னு தெரிஞ்சு அந்த வாழ்க்கையை கரெக்டான விதத்தில் கொண்டு போகிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கக்கூடிய நபர்கள் இவர்களுக்கு கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகள் எதுவுமே வந்து கரெக்டான விதத்தில் சக்ஸஸ் ஆகலைங்க. ஸோ நான் பண்ணக்கூடிய தொழிலில் இந்த எனக்குன்னு சில தனித்திறமைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த திறமையை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த திறமைக்கு உண்டான சில நன்மதிப்போ இல்லை பண விஷயமோ இல்லை ஒரு தைரியமோ தன்னம்பிக்கையோ யார் மூலமோ எனக்கு கிடைக்கலைங்க. எல்லாருமே வந்து என்னை நெகட்டிவாக தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீ பண்ணே அப்படின்னா நீ வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது, உனக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் பணம் கொடுக்க முடியல, ஸோ இந்த பிஸ்னஸ் இது இப்போ தேவையில்லாத ஒரு க ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு தடையாக தான் கொடுத்துட்ருக்காங்க. கரெக்டான நேரத்தில் பணமும் கிடைக்கல, கூட்டாளிகள் மூலமாகவும் சில யோசனைகள் அப்படிங்கிறது தெளிவான விதத்தில் கிடைக்கல. ஏன்னா பார்ட்னர்ஷிப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் அவர் வந்து எந்த ஒரு இன்வால்மெண்ட்டே இதில் இல்லை, எல்லா கஷ்டத்தையும் எனக்கே வந்து திணிச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸில் புதுசாக சில ஐடியாஸ்லாம் இருக்குது, அது வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி டைமில் இதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா நல்ல ஒரு கரெக்டான ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள். அதே போல் எனக்கு வந்து இந்த யாருமே யாரோட உதவி அப்படிங்கிறது வந்து கரெக்டான நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குது. பேங்க் லோனு வந்து நிறைய அப்ளை பண்ணிட்டேங்க, அதுவும் வந்து கரெக்டான நேரத்தில் கிடைக்கல. இந்த பிஸ்னஸ் நடத்துறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் வந்து அதை கரெக்டாக முடிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணம் நீங்கள் எதிர்பார்த்த சில தன வரவுகள், அதாவது பணம் யாருக்கிட்டேயும் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஒரு பேங்க்லேருந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு, ஏன்னா இந்த சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடம் நான்காம் இடத்துல தான் வந்து இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது சுக்கராதித்ய ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் அப்படிங்கிற தேவை கரெக்டான நேரத்தில் பூர்த்தி ஆகுங்க. பேங்க் மூலமாக லோன் அப்ளை பண்ணதும் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கிடச்சி அந்த பிஸ்னஸை கரெக்டான விதத்தில் நடத்தி உங்களை யாரெல்லாம் வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் இல்லை, உங்களை யாரெல்லாம் வந்து ஏளனமாக பேசுனாங்களோ அவங்க மத்தியில் இந்த தொழிலை நல்ல லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள், இந்த பிஸ்னஸில் நீங்கள் வந்து டாப்பர் ஆகிறதுக்கான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் இந்த வேலையில் இருக்கிறவங்க கூடயும் அதே மாதிரி சூழ்நிலைகள் தான். இந்த வேலையில் என்னால் இருக்கவே முடியலைங்க, எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதற்குண்டானபடி பலன்கள் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. நானும் என்னோடய ஃபுல் எஃபர்ட் போட்டுட்டு தான் இருக்கேங்க, எல்லாருக்கிட்டேயும் நல்லபடியாக தான் பேசுகிறேன். என்னோடய நேரமோ என்னமோ தெரியல, நானும் பார்த்து ஒரு சேல்ஸ் டீமில் போய் ஜாயின் பண்ண ஒரு சேல்ஸ் அப்படிங்கிறது ஒன்று பண்ணாலும் அதுவும் என்னால் கரெக்டாக பண்ண முடியல. இல்லை ஒரு பொருளுக்கு மார்க்கெட்டிங் பண்ணாலும் அதுவும் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. எல்லாருமே சொல்கிறாங்க நல்லா பேசுகிறீங்க, நல்லா திறமையாக பேசுகிறீங்க, உங்கள் பேச்சு திறமைக்கு நீங்கள் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதற்குண்டான ரெகக்னைசேஷன் அப்படிங்கிறது எனக்கு எப்போவுமே கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு சம்பள உயர்வோ இல்லை பதவி உயர்வோ இல்லை நான் செஞ்சிட்ருக்கிற வேலையிலே எனக்கு ஒரு நல்ல மரியாதையான சூழ்நிலை அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. தேவையில்லாத விஷயத்தை போட்டு ப்ரெஷர் பண்ணுறாங்க. அதே மாதிரி பிடிக்காத சில வேலைகளை செய்ய சொல்கிறாங்க.
தேவையில்லாத சில டீம்ல எல்லாம் ஜாயின் பண்ணி விட்டு இந்த வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், இவங்க கூடயெல்லாம் நீங்கள் சேர்ந்து தான் வந்து இந்த வே ஒர்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து என்னை வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. பேசாமல் இந்த வேலையை விட்டுட்டு போய் சொந்தமாக ஏதாவது தொழில் பண்ணலாமா, அந்த தொழிலையாவது அப்படியாவது நம்ம தொழிலில் நம்மளே ராஜாவாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிர்மறையாக நடந்துட்டு இருந்தது. இனி இந்த வரக்கூடிய சுக்கராதித்ய ராஜயோகம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உயர்த்துங்க. சமுதாயத்திலேயோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ மற்றவங்க மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து அப்படிங்கிறது உய உருவாகுங்க. சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களை யாரெல்லாம் இது வரைக்கும் வந்து உங்களை எப்படியாவது வந்து இந்த வேலையை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறவங்க அவங்க முன்னாடி நீங்கள் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். சம்பள உயர்வு அப்படிங்கிறதும் அதே போல் நீங்கள் அச்சீவ் பண்ணத்துக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு போகிறாங்க, ஓகேங்க நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு தகவல் சொல்கிறோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்மளும் போய் பார்த்துட்டு வரோங்க, பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் மறுபடியும் கூப்பிட்டு உங்களுக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு பதிலுமே கடைசி வரைக்கும் வரமாட்டேங்குதுங்க. கடைசியாக நம்மளே கூப்பிட்டு கேட்டாலும் இல்லைங்க இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், இன்னும் ஒரு ஒன் இயர் போகட்டும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தட்டி கழித்து போயிட்டே இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கிற சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் எடுத்து நடத்திட்டு இருந்தேன் நான் இத்தனை வருஷமாக. திருமணத்திற்கு அதாவது அதாவது கூட பிறந்த சகோதரிகளுடைய திருமணம், சகோ சகோதரனுடைய திருமணம் அப்படின்னு சொல்லி நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு இருந்தது. அதெல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடி போகும்போது அந்த இடத்துல எனக்கு இந்த வயசானதுச்சு, வயசாயிருச்சு, ஓகே இவர் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இதனால் எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா, திருமணம் நடக்கலைன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை வந்து தேவையில்லாத விஷயங்களை சொல்லி சொல்லி இதுவே எனக்கு ஒரு திருமணத்திற்கு பெரிய தடையாக வந்துருச்சுங்க. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது எனக்கு மாறவே மாறாது. ஏன்னா மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் எனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் கண்டிப்பாக ஒரு சுகஸ்தானத்தில் நடைபெறும் போது நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு சுகமான ஒரு திருமண வாழ்க்கை, திருமண பந்தத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ராஜயோக காலம் இருக்க போதுங்க. அதே போல் இந்த புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு புத்திர பாக்கியம் உருவாகிறதுக்கான சூழ்நிலைகள். வீட்டில் ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்க நாத்தனார், என்னப்பா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமா ஒரு விசேஷம் இல்லை அப்படின்னு சொல்லி போகிற இடத்துல எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போகும்போது கண்ணு முன்னாடியே நம்மளை வந்து அவங்க ஒதுக்குறது எங்களுக்கு தெரியுதுங்க. ஒரு நல்ல விசேஷத்துக்கு போனால் இவங்க வந்து இவங்களை கூப்பிட வேண்டாம், இவங்களை வந்து ஏன் வந்து கூப்பிட்றீங்க, இல்லை இந்த விசேஷத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி சில முறைகள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை வந்து நேர்படவே சில இடத்துல ஒதுக்குற மாதிரி சூழ்நிலைகள் உருவாயிட்டிருக்கு. இது எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திட்டு இருக்குங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே கடைசியில் நீங்கள் வந்து எனக்கு ஒரு குழந்தையாவோ இல்லை நான் உங்களுக்கு ஒரு குழந்தையாவோ வாழ்க்கை பூரா இப்படியே வாழ்ந்துடலாம், ஸோ நம்ம வாழ்க்கை இதே நிலைமையில தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போதுங்க. இந்த மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த ராஜயோக காலத்தில், இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலத்தில் மருத்துவம் சார்ந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. இந்த வரக்கூடிய வருட காலகட்டங்கள்லேயும் உங்களுக்கு ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அதே போல் ரொம்ப நாளாக ஒரு சொத்து பத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படணுங்க. கட்டி முடிக்க முடியாத வீடு நின்று போச்சுங்க. ஏன்னா ஆரம்பித்தோம், நல்ல ஒரு அந்த டைமில் கொஞ்சம் பணம் இருந்ததுங்க. ஆனால் அந்த வீடு கட்ட கட்ட அந்த வீட்டுக்குன்னு வச்சுருந்த பணம் வேறு விதத்தில் செலவாயிருச்சுங்க. அப்பா அம்மாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது வந்துருச்சு, இல்லை வீட்டில் ஏதாவது சில தேவையில்லாத காரியங்கள் அப்படிங்கிறது நடந்துருச்சுங்க, இழப்புகள் அப்படிங்கிறது நிறைய நடந்துருச்சு. அந்த சூழ்நிலையில என்னால் வந்து அந்த பணத்தை வந்து கரெக்டான விதத்தை அந்த வீடு கட்டுறதுக்குன்னு யூஸ் பண்ண முடியல. இதனால் வீட்டு வேலை அப்படியே நின்று போச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடு வேலையை கூடிய சீக்கிரத்தில் கட்டி முடித்து அந்த வீட்டில் குடியேறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் உங்களை வந்து இது வரைக்கும் வந்து யாரெல்லாம் வந்து வாடகை வீட்டிலேயே நீங்கள் வந்து வாழ்க்கை பூரா வாழ்ந்துட்டுருக்குறீங்க, உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து யாரெல்லாம் வந்து கேவலமாக பேசினாங்களோ அவங்க மத்தியில் சொந்தமாக ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேறதுக்கான வாய்ப்பும் புதிய சொத்துக்கள் வாங்கிறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகுங்க. ஸோ இந்த காலகட்டம் கண்டிப்பாக புதிய சொத்துக்கள், அசை மற்றும் அசைய சொத்துக்கள் சேர்க்கைக்கான யோகமும், அதே போல் இந்த உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கொண்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக சாதகமாக அமைய போகுதுங்க. ஏன்னா இந்த சுகஸ்தானம் இது வரைக்கும் உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகி இப்போதான்பா எனக்கு நிம்மதியாக இருக்குது, இந்த பிரச்சனை என்னன்னே தெரியாமல் இத்தனை நாள் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன், ஆனால் இப்போது நமக்கு அது நல்ல த நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக இப்போ என்னோடய உடலில் இருந்த பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக விலகிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் தன வரவுகளும் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். மனைவி கணவர் அப்படி மனைவி வந்து கணவர்கிட்ட கேட்டிருப்பாங்க, எனக்கு இந்த பொருள் எல்லாம் தேவைப்படுதுங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கியே போட மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் நமக்கு தேவைகள் அத்தியாவசிய தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட பணம் இல்லாமல் இதனாலேயே ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வந்திருக்குங்க. ஒரு பொருள் கேட்டால் வாங்கியே கொடுக்க மாட்டேங்கிறாருங்க அப்படின்னு சொல்லி உங்களை திட்டுறதுக்கு, ஏன்னா உங்களுடைய சூழ்நிலை நீங்கள் உழைக்கிறதே அவங்களுக்காக தான், அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக தான். பட் உங்களுக்குன்னு க வர வேண்டிய தொகைகள், உங்களுக்குன்னு நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகள்லாம் கரெக்டான நேரத்தில் வந்ததுனா தான் அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதாவது வாங்கி தர முடியும். இது ஆடம்பர அத்தியாவசிய விஷயங்களுக்காகவே சில நேரத்தில் கடன் அதிகப்பட்டு அந்த கடனுக்கு வாங்காத கடனுக்கு வட்டியும் அந்த கடனை திரும்ப அடைக்க முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள், இதனால் எல்லாரும் மத்தியிலையும் உங்களுக்கு தேவையில்லாத அவப்பேர் அப்படிங்கிறது உருவாயிருச்சுங்க. கடனும் அதிகமாயிருச்சு, வீட்டில் இருக்கிற சில நல்ல விஷயங்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களை, ஒரு குழந்தைங்க ஆசைப்படுற விஷயங்களை வாங்கி தர முடியாத அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை இதுவரைக்கும் சாதகமற்ற சொல் நிலையாக இருந்தது. இப்போ இந்த வரக்கூடிய இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் உங்களுடைய கடனை அடைப்பதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போகிறதுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த லோன் அப்ளை பண்ணியிருக்கேங்க, அந்த லோன் அமௌண்ட் வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே எனக்கு சால்வ் ஆயிரும். இல்லை இந்த இடத்துல கடன் கேட்டிருக்கேன், அந்த கடன் வந்ததுன்னா என்னோடய பிரச்சனைகள் மொத்தம் தீந்துரும், அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை திரும்ப அடைச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ராஜயோக காலமாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயம் தீரும். கடன் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்குங்க. வீட்டில் பொருள் மற்றும் தனவரவுக்கான யோகம் இருக்க போது, புதிய சொத்துக்கள் சேர்க்கை, அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீரும். புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோக காலமாக இருக்க போது, குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்களும் உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக நடக்குமா அப்படிங்கிறது தெளிவான முறையில் உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வெற்றியை நோக்கி கொண்டு போகுங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.